ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் Theiveega Ennangal YouTube சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம தெய்வீக எண்ணங்கள்ல பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு, மஹாலய பட்ச காலம் நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த மகாலய அமாவாசைக்கு முன்பாக இருக்கக்கூடிய இந்த பதினைந்து நாட்களும் மஹாலய பட்ச காலம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த அமாவாசை வரைக்கும் நீங்க இந்த ஐந்து பொருட்களை முக்கியமா வாங்கவே வாங்கக்கூடாது. யாரெல்லாம் நீங்க வழிபாடு செய்யறீங்க, வழிபாடு செய்யல, அதெல்லாம் எதுவும் இல்லை. ஆனா இந்த மஹாலய பட்ச காலம் நடந்து கொண்டிருக்கும் பொழுது இந்த அமாவாசை முன்பு வரைக்கும் இந்த பொருட்களை வாங்காதீங்க. அது என்னென்ன பொருட்கள் அப்படின்றத இந்த பதிவுல ஒவ்வொன்றாக விரிவாக பார்க்கலாம். பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பார்த்து பயன்பெறுங்கள். Theiveega Ennangal சேனலை இப்பதான் நீங்க முதல் முறையா பாக்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்குறேன், அது உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். இந்த வீடியோவை லைக் பண்ணிட்டு உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரி தினம்தோறும் ஆன்மீக தகவல்கள் வரும், உங்களுக்கு அது பயனுள்ளதாக இருக்கும். பொதுவாகவே மஹாலய பட்சம் அப்படின்றது முன்னோர்களின் அருளை பெறுவதற்கு ஒரு முக்கியமான காலம் அப்படின்னு சொல்லலாம். வருடத்திற்கு ஒரு முறை வரக்கூடிய இந்த அற்புதமான காலத்தை யாரும் தவற விட்டுடக்கூடாது. இந்த பதினைந்து நாட்களும் பித்ருலோகத்திலிருந்து பூமிக்கு வரக்கூடிய நம்முடைய முன்னோர்கள் நம்ம கூட தங்கி நம்ம செய்யக்கூடிய அந்த முன்னோர் வழிபாடுகளையும் அந்த தர்ப்பணங்களையும் ஏற்று நமக்கு ஆசி வழங்குவார்கள் அப்படின்றது ஐதீகம். அதனால தான் நம்ம இந்த மஹாலய பட்ச காலத்துல இந்த பதினைந்து நாட்களும் முன்னோர்களை நினைத்து வழிபாடு பண்ணுவோம். வாசலில் கோலம் போடாமல் அவர்களை வீட்டிற்குள்ள வரவேற்று அவர்களுக்கு உண்டான மரியாதைகளை செய்து நம்ம வழி அனுப்பும் பொழுது நல்ல பலன்கள் நமக்கு கிடைக்கும், குடும்பமே சுபிக்ஷமாக இருக்கும். இந்த மகாலயபட்ச காலம் வந்து ஆரம்பிச்சிடுது. இது வந்து september ஒன்பதாம் தேதியே இந்த மஹாலய பட்ச காலம் ஆரம்பிச்சிருச்சு. சரி, இதுல நம்ம என்னென்ன ஐந்து பொருட்கள் வாங்கக்கூடாது அப்படின்றத இப்பொழுது பார்க்கலாம். அதாவது மஹாலய அமாவாசை அப்படின்றது வருகின்ற இருபத்தி ஓராம் தேதி வருகின்றது. இந்த இருபத்தி ஓராம் தேதி வருகின்ற நாள்ல மஹாலய அமாவாசையாக நம்ம ரொம்ப ரொம்ப விசேஷமா கொண்டாடுவோம். அதாவது வருடத்துல ஆடி அமாவாசை, தை அமாவாசை எவ்வளவு முக்கியமோ அதே மாதிரி தாங்க இந்த புரட்டாசி மாதத்துல வரக்கூடிய அமாவாசைய நம்ம மஹாலய அமாவாசை அப்படின்னு சொல்லுவோம். இது ரொம்ப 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 ஒரு சக்தி வாய்ந்த ஒரு அமாவாசை. september இருபத்தி ஓராம் தேதி வருகின்றது. நீங்க எந்த ஒரு எளிமையான வழிபாடுகள் செய்தா கூட முன்னோர்களுடைய ஆத்மாக்கள் இதன் மூலமாக மகிழ்ச்சி அடையும். அதே சமயம் நம்ம தெரியாம செய்யக்கூடிய சில தவறுகள் மூலமாக முன்னோர்களுடைய கோபத்துக்கு நம்ம ஆளாக நேரம் இருக்கும். அதனால தான் நமக்கு எந்த விதமான துன்பங்களோ அந்த தீமையான விஷயங்களோ வராமல் இருப்பதற்கு மஹாலய பட்ச காலத்துல சில விஷயங்களை தவிர்த்தால் நல்லது அப்படின்றத நம்ம பார்க்க போறோம் இன்னைக்கு. முன்னோர்களுடைய வழிபாடு அவர்களுடைய ஆசீர்வாதத்தை பெறுவதற்குன்னு நான் சொன்னேன். இந்த பதினைந்து நாட்களும் பொதுவாக பாத்தீங்கன்னா திதிகள்ல பதினைந்து திதிகள் இருக்கு. அதுல ஏதாவது ஒரு திதியில தான் பிறக்கிறதும் இறக்கிறதும் நடக்கும். இந்த பதினைந்து நாட்களும் மஹாலய பட்ச காலத்துல வருது. நம்முடைய முன்னோர்கள் எப்போ இறந்தாங்க, எந்த திதியில இறந்தாங்க அப்படின்றதெல்லாம் தெரியாது. தெரிந்தவர்களும் இருந்தாலும் சரி, அவர்களுடைய ஆத்மா சாந்தி அடைவதற்காகத்தான் நம்ம இந்த ஒரு விஷயத்த பித்ருபட்ச காலத்துல பண்றோம். அதை செய்யும் பொழுது நம்ம தர்ப்பணங்கள் கொடுப்போம், தானம் பண்ணுவோம், காக்கை குருவிகளுக்கு உணவு வைப்போம். அந்த மாதிரி சில ஐந்து பொருட்களை வாங்காதீங்க. என்னென்ன பொருட்கள்னு ஒவ்வொன்றா பார்த்துடலாம். முதலில் வாங்கக்கூடாதது நகை. அதாவது மஹாலய பட்ச காலத்துல தங்கம், வெள்ளி இந்த மாதிரி ஆடம்பரமான பொருட்களை வாங்காதீங்க. பதினைந்து நாட்களும் எளிமையான ஒரு வழிபாட்டு முறையை அனைவரும் பண்ணுங்க. இது ரொம்ப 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 அற்புதமான பலன்களை உங்களுக்கு பெற்றுத்தரும். அதே மாதிரி பூஜை அறையில நீங்க பூஜை செய்யும் பொழுது முன்னோர்களை தவறாமல் நினைத்து நீங்க மனசுல நினைச்சுக்கோங்க. அவர்களுடைய படத்திற்கு முன்பாகவும் நின்று நீங்க தினம்தோறும் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி நீங்க தினம்தோறும் படையல் போட்டும் வழிபாடு பண்ணலாம். இப்படி செய்யும் பொழுது அவர்களுடைய ஆத்மா சாந்தி அடையும். இதன் மூலமாக நம்முடைய குடும்பத்துல நிம்மதியும் அமைதியும் ஏற்படும்.
அடுத்தது இரண்டாவது மிகவும் முக்கியமான ஒரு விஷயம், சொத்துக்களோ வாகனங்களோ இந்த மஹாலய பட்ச காலத்தில் வாங்கக்கூடாது. அதாவது இந்த பித்ருபட்ச காலம் அப்படின்றது அவர்களுடைய வழிபாட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டேன். அதனால் நீங்கள் இரண்டு சக்கர வாகனங்களோ இல்லை நான்கு சக்கர வாகனங்களோ எதுவாக இருந்தாலும் சரி, விலை உயர்ந்த சொத்துக்களை வாங்குவது தீய விளைவுகளை ஏற்படுத்தும் அப்படின்றது நம்பிக்கை. இது பாரம்பரியமாக கடைபிடித்து கொண்டு வருகின்ற ஒரு வழக்கம். இது மறைந்த முன்னோர்களின் ஆசீர்வாதத்தை நம்ம பெறணும், அவர்களுடைய மனக்குறைகளை நம்ம போக்கணும், குடும்பத்திற்கு அவர்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கணும் அப்படின்ற ஒரு நோக்கத்துல தான் நம்ம வழிபாடுகள் எல்லாமே பண்றோம். அதனால அந்த வழிபாட்டிலிருந்து இது எல்லாமே திசை திருப்பதுனால இந்த பித்ருபட்ச காலத்துல முன்னோர்களை மறந்து மற்ற ஆடம்பர செலவுகள்ல நம்ம கவனம் செலுத்துறது பொருளாதார சிக்கல்களை ஏற்படுத்தும். அதனால இந்த விஷயங்களை செய்யாதீங்க. மூன்றாவது தோல் பொருட்கள், அதாவது ஷூவோ பெல்ட்டோ நீங்கள் கைப்பைகளோ ஹேண்ட்பேக்னு சொல்லுவோம்ல, அது எல்லாம் தோலில் செய்திருக்கிறத வாங்காதீங்க. இந்த தோலால் செய்யப்பட்ட பொருட்கள் பித்ருபட்ச காலத்தில் வாங்குறது நல்லது கிடையாது. இது எதிர்மறை ஆற்றல்களை ஏற்படுத்தும், எதிர்மறை ஆற்றலுடன் தொடர்புடையதாக சொல்லப்படுகின்றது. இதனால பித்ருக்கள் கோபம் அடைவாங்க. இது அவர்களை அவமதிக்கின்ற ஒரு செயல்னு சொல்லலாம். இதனால தோல் பொருட்களை வாங்குவதை இந்த பித்ருபட்ச காலம் முடிகிற வரைக்கும் தவிர்த்துக்கோங்க. அதாவது இந்த மஹாலய அமாவாசை நாள் வருகுது பாருங்க, அது வரைக்கும் இந்த பொருட்களை எல்லாமே வாங்காதீங்க. நான்காவது எலக்ட்ரானிக் உபகரணங்கள், விலை உயர்ந்த மொபைல் ஃபோன்கள், லேப்டாப்பு, இந்த எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டம்லாம் இருக்குது பாருங்கள், இது எல்லாமே நீங்கள் இந்த காலகட்டத்தில் வாங்காமல் இருந்தால் ரொம்ப ரொம்ப நல்லது. புதிய பொருட்களை வாங்குவதற்கு பதிலாக முன்னோர்கள் வழிபாடு, தியானம் செய்யறது, தானங்கள் செய்வது, இதில் நேரத்தை நம்ம செலவிட்டோம்னா இது நமக்கு நல்ல பலன்களை பெற்றுத்தரும். முன்னோர்களுடைய பெயரால் தர்ப்பணம் கொடுக்கறதோ தானங்கள் கொடுக்கறதோ ரொம்ப ரொம்ப அவசியம். அதனால் இதை எல்லாமே மனசில் நினச்சிக்கிட்டு நம்பிக்கை இருக்கிறவங்க இதை முயற்சி செய்து பாருங்கள். எல்லோரும் பின்பற்றணும் அப்படின்ற கட்டாயம் கிடையாது. யாருக்கெல்லாம் இந்த வழிபாட்டில் நம்பிக்கை இருக்கோ அவங்க முயற்சி செய்து பாருங்கள். அடுத்தது ஐந்தாவது, புதிய ஆடைகள் இது வாங்கக்கூடாது. பித்ருபட்ச காலத்தில் புதிய ஆடைகளை வாங்கி அழகுபடுத்தி கொள்ளக்கூடாது. ரொம்ப எளிமையாக இரக்க குணத்துடன் முன்னோர்களை நினைவு நம்ம நினச்சிக்கிட்டு அவர்களை நினைத்து செய்யக்கூடிய எந்த ஒரு விஷயங்களாக இருந்தாலும் சரி, நமக்கு நல்ல பலன்களை அது பெற்றுத்தரும் அப்படின்னே சொல்லலாம். அதனால் இந்த புதிய ஆடைகள் வாங்குவது, இந்த மகிழ்ச்சி கொண்டாட்டம், இது எல்லாமே இந்த மஹாலய அமாவாசை காலம் முடிகிற வரைக்கும், இந்த பித்ருபட்ச காலம் முடிகிற வரைக்கும் கொஞ்சம் நம்ம ஒத்தி வச்சுக்கிட்டா நல்லது. இதை எல்லாமே நம்ம சரியாக பண்ணும் பொழுது நல்ல பலன்கள் நமக்கு கிடைக்கும். வேறு என்னதாம்மா செய்யணும் அப்படின்னு சில பேர் கேட்பீங்க. நீங்கள் இந்த பதினைந்து நாட்களும் இந்த மாதிரியான வழிபாட்டு முறையே பண்ணுங்க. அதாவது தினம்தோறும் அவர்களுடைய படத்திற்கு முன்பாக ஒரு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வச்சுக்கோங்க. அவர்களுக்கு பிடித்த உணவுகளை சமைத்து நீங்கள் படையலாகவும் போடலாம். இல்லை ஒரே ஒரு எளிமையான நீங்கள் காலையில் என்ன செய்கிறீங்களோ எச்சில் படாதது அவர்களுக்கு வைத்து விட்டு காக்கைக்கு அந்த உணவு வச்சுருங்க. ஒரு டம்ளர் தண்ணி தினமும் மாற்றி வைங்க. பதினைந்து நாட்களும் இதை தொடர்ந்து பண்ணுங்க. வாசலில் கோலம் போட வேண்டாம். அப்படி கோலம் போடணும்னு நினைக்கிறவங்க காவியில் கோலம் போட்டுக்கோங்க. அதாவது அந்த செம்மண் அப்படின்னு சொல்லுவோம்ல, அதில் நீங்கள் கோலம் போட்டுக்கலாம். எப்படி நம்ம அமாவாசை காலத்தில் வாசலில் கோலம் போடாமல் பித்ருக்களை நம்ம மதிக்கிறோம், அவர்களை வணங்குறோம் அப்படின்னு சொல்கிறோம் பாருங்கள். அதற்காகத்தான் இந்த விஷயங்களை பித்ருபட்ச காலத்தில் நம்ம பண்ணுவோம். இதை பற்றிய முழு விவரங்கள் ஏற்கனவே நம்ம Theiveega Ennangal சேனலில் வீடியோ நான் கொடுத்துட்டேன். இந்த பதிவின் கடைசியிலையும் ஆட் பண்ணுறேன், அதையும் நீங்கள் பார்த்து பயன்பெறுங்கள். அனைவரும் பித்ருக்களை, உங்களுடைய மறைந்த முன்னோர்களை இப்படி நீங்கள் வழிபாடு செய்வதன் மூலமாக உங்கள் குடும்பம் சுபிக்ஷமாக இருக்கும். சுபகாரிய தடைகள் நீங்கும். நீண்ட காலமாக திருமணம் நடக்கலை, குழந்தை பாக்கியம் கிடைக்கல, நல்ல வேலை கிடைக்கல, அடிக்கடி குடும்பத்தில் சண்டைகள் வருது, கடன் தொல்லை அதிகமாக இருக்குன்னு சொல்கிறவங்க நான் சொன்ன இந்த வழிபாட்டு முறையை நீங்கள் பின்பற்றி பாருங்கள். அசைவத்தை தவிர்த்தால் நல்லது இந்த காலகட்டத்தில். இது நல்ல பலன்களை உங்களுக்கு பெற்றுத்தரும். நம்பிக்கை இருக்கிறவங்க இதை முயற்சி செய்து பாருங்கள். வாழ்க வளமுடன். இன்றைக்கி நான் கொடுத்த இந்த பதிவு உங்களுக்கு பயனளிக்கக்கூடியதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவர்களும் இதன் மூலமாக பயன்பெறட்டும். தெய்வீக எண்ணங்களில் இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள்லாம் இருக்குது, தவறாமல் பாருங்கள். இன்னும் நீங்கள் Theiveega Ennangal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்குது, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே பெல் பட்டன் இருக்குது. தினமும் நான் கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல் உடனே நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்களும் பார்க்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.